Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான முழு விவரங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவிகளின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி எண்ணிக்கை போன்ற அனைத்தையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மொத்த காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா தோராயமாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து எழுநூற்று பனிரெண்டு காலிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. கிளார்க் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கால்நடை பராமரிப்பு துறை உட்பட பல்வேறு துறைகளில் ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேலே நீங்கள் எதுவானாலும் படிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். பர்மனன்ட் ஜாபு தான். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து இதற்கான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். கமிஷன் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா இது வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க, அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா combined higher secondary level examination இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. Tier one computer based examination பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Tier two computer based examination பார்த்தீங்கன்னா to be notified later. So அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா நண்பர்களே, குரூப் சி போஸ்டிங்க்கு ஆட்களை வந்து எடுக்கிறாங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா lower divisional clerk, junior secretariat assistant and data entry operators for various ministries, departments Office of the Government of India and uh, various constitutional bodies, statutory bodies, tribunals, et cetera. சேலரின்னு பார்த்தீங்கன்னா lower division clerk L D C, junior secretariat assistant பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறுபா. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அதில் பார்த்தீங்கன்னா லெவல் ஃபோர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறுரூபா. லெவல் ஃபைவ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாயிரத்தி இருநூறுபாலேருந்து தொண்ணூற்று இரண்டாயிரத்தி முந்நூறுரூபா. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கிரேட் ஏக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரத்து ஐநூறுரூபாலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறுரூபா. அப்ராக்சிமேட்லாக பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்று பன்னிரெண்டு கடிதங்கள் இந்தியா முழுவதற்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ நம்ம தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? இதான் அப்ராக்சிமேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி டென்டேட்டிவாக வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயது. அதுக்கடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், இதர கேட்டகரிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதற்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Ministry of Consumer Affairs, Food and Public Distribution and Ministry of Culture. So இதில் பார்த்தீங்கன்னா data entry operator data entry operator grade A. So இந்த பதவிகளுக்கு, ஸோ இந்த மினிஸ்ட்ரி, ரைட்டுங்களா, இந்த மினிஸ்ட்ரியில் உள்ள இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா twelfth standard pass in science stream with mathematics as a subject. பன்னெண்டாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப் வந்து படிச்சிருக்கணும், கணிதம் வந்து ஒரு பாடமாக படிச்சிருக்கணும். ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா L D C lower division clerk, J S A, D O D O grade A, except data entry operator in department ministry mentioned at para eight point one above. So இந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ இதை தவிர்த்து கேட்டுங்களா, அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ், பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இப்போ கிளார்க்கு பணிக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஜேஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ரைட்டுங்களா? இதுக்கு சயின்ஸ் ஸ்ட்ரீம் வந்து படிச்சிருக்கணும் கிடையாது. ரைட்டுங்களா? மேல் உள்ளதுக்கு தான் பார்த்தீங்கன்னா டுவெல்த் வந்து சயின்ஸ் குரூப் வந்து படிச்சிருக்கணும். கீழ் உள்ளதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு வந்து நீங்கள் எந்த குரூப் வேணாலும் படிச்சிருக்கலாம். ரைட்டுங்களா?
ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்று டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. How to apply கொடுத்துருக்காங்க, அதன்படி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நூறுரூபா தான். விமன் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. பிடபிள்யூ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஃபீஸ் வந்து கிடையாது. ரைட்டுங்களா? பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தேர்வு மையங்கள், நம்ம தமிழகத்தில் தேர்வு மையங்கள் எங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் வந்து கொடுத்துருக்காங்க. சதர்ன் ரீஜன் பொறுத்த வரைக்கும் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டியர் ஒன், டியர் டூ, ரைட்டுங்களா? அதுக்கான பேட்டர்ன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணுன்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோ மஸ்ட்டாக நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் this video. All the best.